இந்த வாரம் வந்து ரெண்டு லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி ரெண்டு Eviction இருக்குது. ஆனால் வந்து கடைசியாக கொஞ்ச நாள் நடக்கிறது வந்து அன்ஃபேர் Eviction அப்படின்றதான் வந்து எல்லாம் விஜய் சேதுபதியும் Bigg Boss டீமையும் தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ராவணா எலிமினேட் ஆனது யாரும் ஒத்துக்கல. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் ரெண்டாவது இடத்துல இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய ஓட்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் எப்படி வெளியே போனாங்கன்னு தெரியல. அவர் வெளியே போனதுலேருந்து நிறைய அன்ஃபேர் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் வந்து பெரிய அன்ஃபேர் தான் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா வந்து எல்லாருமே வந்து விஷால் போவாங்க, பவித்ரா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் வந்து அந்த லெஸ் ஓட்டிங் அப்படின்றது இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஒரு ஷாக்கிங்கான தகவல் என்னென்னா, இந்த வாரம் வந்து அந்த இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்க கூட போகலை. யார் போயிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குன்னா தீபக் ப்ரோ வந்து போகிறாராமா. ஸோ தீபக் ப்ரோன்றது வந்து போக போகிறாரா. தீபக் ப்ரோக்கு வந்து என்னதான் வந்து நிறைய மக்கள் ஆதரவு இருந்தாலும் சரி தான், அவர் எவ்வளோ பேர் வந்து ஓட்டே போட்டாலும் சரி தான், ஆனால் மக்கள் ஓட்டிங் அப்படின்றது விஷயத்தில் போகல. நல்ல ஒரு ஓகே அப்படி சொல்கிறாங்களே தவிர யாரும் ஓட் போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பேர் யார் அடிப்படுதுன்னா அருணாமா. அருணையுமே வந்து வெளியே அனுப்புறதுக்கு வந்து பிளான் போட்டு அவரையுமே வந்து அனுப்ப போகிறதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தர்ஷிகா வராங்களாம், அன்ஷிதா வராங்களாம். இவங்க ரெண்டு பேரும் வர்றதால விஷால் அடுத்த வாரம் இருந்தாங்கன்னா டிஆர்பி அதிகமாக போகும் அப்படின்றதால வந்து விஷாலையும் வந்து உள்ளே வச்சுருக்காங்களாம். ஸோ இதனால் இவங்களை காப்பாற்றி வச்சுருக்காங்களாம். இதுக்கு பதிலாக வந்து யார் பலியாடா ஆயிருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம தீபக் ப்ரோவும் அருணும் ஆயிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு தகவல் தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி டபுள் Eviction இருக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அருணா அல்லது வந்து தீபக் அப்படின்னு தெரியல. யாராக இருந்தாலும் இது ஒரு அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.